Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்மளோட இந்த பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடன் தீர ஏலக்காய் வைத்து செய்யக்கூடிய 3 எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லையே கடன் தீர நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம். ஆனாலும் இது வந்து ரொம்ப மிக மிக ரொம்ப எளிமையான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு நிச்சயமாக பலன் பெறணும். கடன் மாதிரி இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான விஷயம் எதுவுமே இருக்காது. கடன் இருக்கிறவங்கள போய் கேட்டிங்கன்னா தான் அவங்களோட கஷ்டம் வந்து தெரியும். அவ்வளோ ஒரு அவங்க கடன் பட்டுட்டு கலங்கி நிற்கிறது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி கொடுமையான கடன்லேருந்து விடுபடுறதுக்கான ஒரு சிறந்த பதிவு இந்த பதிவு. இதை வந்து வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலையில் உங்கள் வீட்டில் பூஜை செய்கிற அறையில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். மூணுமே மிக மிக எளிமையான பரிகாரம், ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமும் கூட. நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை அல்லது மாலை உங்கள் வீட்டில் குடும்ப தலைவரோ அல்லது குடும்ப தலைவியோ யாருக்கு கடன் இருக்கோ அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். என்ன பண்ணணும்னா, 3 ஏலக்காயை வந்து உங்களோட வலது கையில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை பண்ணுவீங்க பாருங்கள், அந்த டைமில் பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் உள்ளங்கையில் 3 ஏலக்காவை வச்சுட்டு நல்லா டைட்டாக கையை மூடிட்டு பூஜை அறையில் உட்காந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு உங்கள் கண்களை மூடிக்கிட்டு 3 முறை, இப்போ நான் சொன்னது மாதிரி 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா அறையும், படுக்கை அறை, சமையலறை, ஹால், அந்த மாதிரி எங்கெங்கே என்னென்ன இடம் இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு ரூமாண்டையும் நின்று அந்த ரூமையாண்டியே நின்று அந்த ரூமையே சுற்றி உங்கள் வலது கையில் நீங்கள் வச்சுருக்க ஏலக்காவை அப்படியே வச்சு 3 முறை வலம் இருந்து இடமா 3 முறை சுற்றணும். அந்த மாதிரி சுற்றி மொத்தம் வந்து எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லேயும் போயிட்டு அதை செஞ்சுட்டு மறுபடியும் பூஜை அறைக்கே வந்து ஒரு சிகப்பு நிற துணியில் அந்த 3 ஏலக்காவும் வச்சு சிகப்பு நிற நூலில் வந்து மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு யார் கண்ணுலேயும் படாத மாதிரி எங்கேயாவது உங்கள் வீட்டில் ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுருங்க. மொத்தம் 21 நாட்கள் இந்த மூட்டை வந்து உங்கள் வீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த மூட்டையை எடுத்து ஓடுற தண்ணியில், இல்லைன்னா அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். நிச்சயமாக 21 நாட்கள் கழித்து உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த பரிகாரம், 101 ஏலக்காவை வந்து மாலை மாதிரி கட்டிக்கோங்க. ஊசியில் கோர்த்து மாலை மாதிரி கட்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அம்மா படம் இருக்கும்ல, அந்த படத்துக்குள்ள இந்த மாலையை அணிவிச்சு உங்களோட பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரணும்னு வேண்டிக்கிட்டு அந்த மாலையை அணிவிங்க. அடுத்து மூணாவது பரிகாரம்னா, தினமும் நீங்கள் பூஜை பண்ணும்போது 3 ஏலக்காயை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு விளக்கேற்றி பூஜை செய்யுங்க. அவ்வளோதான். எவ்வளோ பெரிய பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். பொதுவாகவே ஏலக்கான்றது மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுது. அது வந்து நம்ம சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகளை அழித்து நேர்மறை சக்திகளை நமக்கு உண்டாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் மனசார நம்பி ட்ரை பண்ணி பாருங்கள். மூணுமே ரொம்ப எளிமையான பரிகாரம், ரொம்ப அற்புதமாக பலன் தரக்கூடிய பரிகாரம். நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக 21 நாட்களில் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.